Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று ஈரோட்டில் சிவகிரியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட திரு அண்ணாமலை அவர்கள் கண்டன உரையும் ஆற்றியிருக்கிறார். அதாவது ஆளுங்கட்சியை எதிர்த்து சில சவால்களையும் விடுத்து சென்றிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். முதலில் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செல்வதற்கு முன்னால் பாதிக்கப்பட்டவர்களின் வீட்டிற்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி வந்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
ஜன்னல் பார்த்துட்டு தான் கதவே நீங்க
அப்ப நீங்க அக்கா வந்தது வந்து புதன்கிழமை நைட்டு, வியாழக்கிழமை நைட்டு 8:30 மணிக்கு வந்தீங்க.
8:44 கரெக்டாக.
டைம் கம்ப்ளைண்ட் நீங்க கொடுத்தீங்களாங்கண்ணா? Complaint, police complaint.
நான் வந்து வெளியிலேருந்து ஃபோன் பண்ண ஃபோன் ரிங் ஆகிட்டே இருந்துச்சு.
சரிங்க.
அதுக்கப்புறம் எடுக்கலையே அப்படிங்கிறப்ப, ஆனால் எல்லா கேட்டும் லாக்ல தான் இருந்துச்சு. வீடு மட்டும் கிட்ட சாத்தி இருந்துச்சு.
கிட்ட சாத்தி வீடு லாக் ஆயிருந்ததாங்க.
லாக் பண்ணி
உடைச்சிடலாம்.
மூட்டையே உடைக்கலைங்க, அது சும்மா தான்
அப்புறம் அம்மா வெளியே வரும்போது தள்ளிட்டு போயிருக்காங்களா?
போயிட்டு வரும்போது சும்மா தான் சாத்திட்டு போயிருப்பாங்க. அப்போ உள்ள டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. உள்ள வெளியில் போயிட்டு திருப்பி ரிட்டன் குளிச்சுட்டு வெளியில் வரும்போதோ இல்லை.
பிறகு அந்த இரட்டை கொலை சம்பவத்தை கண்டித்து நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செல்லும் போது ஆர்ப்பரித்த பாஜகவின் தொண்டர்கள் கரகோஷமிட்டு அண்ணாமலை அவர்களை வரவேற்றிருக்கிறார்கள்.
மாவட்ட தலைவர் எஸ்.என். செந்தில் அவர்கள் கண்டன உரையாற்றுள்ளார்கள். அமைதி. ஈரோடு தெற்கு மாவட்டத்திலே மொடக்குறிச்சியிலே சிவகிரி பகுதியிலே நடைபெற்ற இந்த கொடூர இரட்டை கொலை சம்பவத்திற்காக மிகப்பெரிய
அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய திரு அண்ணாமலை அவர்கள் இதை கொலை என்று சொல்வதை விட வேட்டையாடப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது உண்மைதாங்க. கையில இருந்த வளையலை கழட்ட முடியலைங்கிறதுக்காக கையை வெட்டியிருக்கானுங்க. காதில் இருக்க தோட்டை கழட்டுவதற்காக காதை அறுத்திருக்கானுங்க. அந்த அளவுக்கு ஒரு கோழைத்தனமான ஒரு மூர்க்கத்தனமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அந்த இரண்டு முதியவர்கள்.
ராமசாமி கவுண்டர் ஐயாவுடைய குடும்பத்தில் பிறந்த குழந்தைகளாக, அவருடைய உறவினர்களாக போன செவ்வாய்க்கிழமை இரவு, இது கொலை என்று சொல்வதை விட
இடிச்சிடாதீங்க.
வேட்டையாடப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற வார்த்தையை தாங்க பயன்படுத்தும். அந்த அளவுக்கு கொடூரமாக கையை வெட்டி, கையில் இருக்கக்கூடிய வளையலை உருவுவதற்காக கையை வெட்டி வளையல் எடுத்து, காதை வெட்டி அதில் இருக்கக்கூடிய தோட்டை எடுத்து, எங்கேயுமே பார்த்திடாத, நாம கேட்காத ஒரு கோழைத்தனமான மூர்க்கத்தனமான மிருகங்களை விட கொடூரமான சில மனிதர்களால் இந்த கோர சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது. ராமசாமி கவுண்டர் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியாரும் நம்முடைய தோட்டம், நம்முடைய காடு, நம்முடைய ஊர்ல எப்படி தன்னந்தனியாக கொங்கு பகுதியில விவசாயம் சார்ந்திருப்பார்களோ அது போன்ற ஒரு குடும்பம். ஒரு மகன் பக்கத்து ஊர்ல தொழில் பண்றாங்க, அதே போல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு.
பிறகு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எவ்வளோ குற்றச்சம்பவங்கள் நடக்குது, எவ்வளோ வழக்குகள் நிலுவையில் இருக்குது அப்படின்றத பட்டியலிடுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அவ்வளோ குற்ற சம்பவங்கள் இருக்குது, இவ்வளோ நடந்திருக்கு. ஆனால் நம்ம முதல்வர் வந்து மிகப்பெரிய அமைதி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது, விளங்குகிறது, எல்லா மாநிலத்திற்கும் முன்மாதிரியாக தமிழ்நாடு திகழ்கிறது அப்படின்னு வாயில வாள் வீசிட்டு இருக்காரு.
காவல்துறையை கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குதுங்க ஐயா. நான் வரும்பொழுது குறிப்பெடுத்துட்டு வந்தேங்க ஐயா. 2022, 23, 24, 3 வருஷம் சேர்த்தி 22, 23, 24 பாலியல் வன்கொடுமைகள் 1319, பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குற்றங்கள் 4949, 18 வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ குற்றம் 16,518. 3 வருஷத்துல பாருங்க, 2022, 23, 24, 18 வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ சட்டம், போக்சோ அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சட்டம் போடுவாங்க ஐயா. 16,518. இந்தியால எந்த மாநிலத்திலையும் 16,000 கேஸ்ல கிடையாதுங்க ஐயா. பாலியல் வன்கொடுமைகள் பாருங்க, இதை 100 200 இல்லைங்க ஐயா, 4949, 5000 கேஸ்ல இருக்கு. சோ சட்டம் ஒழுங்கு உறுதியாக தமிழகத்துல சீரழிந்து விட்டது. சட்டம் ஒழுங்கு உறுதியாக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையில இல்ல, கையை விட்டது போயிருச்சுங்க ஐயா. கட்டுப்படுத்தக்கூடிய திறன் அந்த ஆட்சி கையில் இல்லை. அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்ப தேர்தல் வராதா என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
இறுதியாக திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு சவாலை விடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்ன சவால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20ஆம் தேதி வரைக்கும் டைம், 20ஆம் தேதி வரைக்கும் டைம் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு, இந்த காவல்துறைக்கு. 20ஆம் தேதிக்குள்ள குற்றவாளிகளை பிடிக்கவில்லை, நீதிமன்றத்துக்கு அனுப்பவில்லை என்றால், எங்கள் ஆட்சி இங்கே நடந்திருந்தால் துப்பாக்கி தான் பேசியிருக்கும், குண்டு தான் பேசியிருக்கும், நாங்கள் நீதிமன்றத்துக்கெல்லாம் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 20ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் பிடிக்கவில்லை என்றால் 20ஆம் தேதியிலிருந்து உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிக்கப் போகிறோம், உண்ணாவிரத போராட்டம் இருக்க போகிறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இருக்கக்கூடிய உண்ணாவிரதத்தை முதலமைச்சர் வந்துதான் கலைக்க வேண்டும் என்றால் முதலமைச்சர் நேரில் வர வேண்டும், அந்த அளவிற்கு இந்த உண்ணாவிரதம் இருக்க போகிறது, நானே முன்னின்று நடத்தி வைக்கப் போகிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
பேசுவோம், 6 மாசத்துல மறந்துடுவோம், அடுத்த கொலை நடக்கும், மறுபடியும் பேசுவோம், மறந்துடுவோம், அடுத்த கொலை. 6 6 மாதத்திற்கு ஒரு ஒரு கொலை சென்னிமலையில் 2023. ஆனால் இந்த முறை நாம் யாரும் இதை விடப்போவதாக இல்லை. நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இது. இன்னைக்கு பாருங்க ஐயா, நாம சம்பவம் நடந்து 6 நாள் கழிச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக உங்க முன்னாடி வைக்கிறது, இன்னும் 2 வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல. எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்குலாம் அனுப்ப மாட்டோங்க ஐயா. துப்பாக்கி எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க ஐயா? குண்டெல்லாம் எதுக்கு இருக்கு? நான் பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க அதை செய்யல அப்படின்னா 20ஆம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமைங்க ஐயா, 20ஆம் தேதி இதே சிவகிரியில தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் அமர இருக்கின்றோம். தொடர் உண்ணாவிரத போராட்டம் அது கலைக்கணும்னா முதலமைச்சர் தான் இங்க வரணும். அந்த 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்துல காலையிலிருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்துல நான் அமர்ந்து அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைக்கின்றோம். தோட்டங்காட்டுல இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாங்க ஐயா. ஆனா நீதி கிடைத்தாக வேண்டும். இன்னொரு கிராமத்துல, இன்னொரு ஊர்ல, இன்னொரு விவசாய குடும்பத்துல இன்னொரு தாத்தா பாட்டி அப்பா அம்மாவோ அடித்து கொல்லப்படுவதற்கு முன்பு இதுதான் கொங்கு பகுதியில தமிழகத்துல இது போன்ற கொலை கடைசி என்பதை இந்த ராமசாமி கவுண்டர் ஐயாவுடைய கொலையின் மூலமாக அதை என்று கொண்டு வருவாங்க.
அண்ணாமலை அவர்களின் தலைமையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தால் தமிழக அரசியல் களம் மீண்டும் சூடு பிடித்திருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஆளும் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், 20ஆம் தேதிக்குள்ள இவர்கள் குற்றவாளிகளை பிடிக்கிறார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.